தனுசு ராசி என்பவர்களுக்கு எவ்வாறாக அமையும் பார்க்கலாமா? தனுசு ராசிக்கு அர்த்தாசிரம சனி இருக்குது, அஷ்டமத்தில் குரு போகிறார். இந்த காலகட்டத்தில் பெரிய முயற்சிகள், புதிய முயற்சிகள் கை கூடுமாங்கிற கேள்வி தான் நவம்பர் மாதத்தில் நமக்கு தொங்கி நிற்கக்கூடிய ஒரு கேள்வி. பட் பெனிஃபிட்டபிளாக நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? எனக்கு வந்து நவம்பர் மாதம் எங்களுக்கு வந்து அதிகமான லாபங்கள் வருமா? இல்லை, அதிகமான லாபங்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இருக்கிறத வச்சுட்டு மேனேஜ் பண்ணுறதுக்கு தான் இப்போதைக்கு உங்களுக்கு அனுகூலத்தை தர்றதாக இருக்கும். தேவையான அளவுக்கு நம்பிக்கையும் தேவையான முயற்சிகளும் உங்களுக்கு பலனை கூட்டி கொடுக்கும், அதிகமாக உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும், உங்களுடைய எஃபர்ட்ஸுக்கான ரிட்டர்ன்ஸ் தரும். நான் வந்து வேலை தேடிட்டு இருக்கேன், வேலை கிடைக்கிற வேலைக்கு போங்க, கிடைச்ச வேலையை திருப்தியாக எடுத்துங்க, பெரிய லெவலில் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க, அதுக்கான வாய்ப்பு இல்லை. திருமண வாய்ப்புகள் உண்டா? இந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் வாய்ப்பு இல்லை. எங்கே நாங்கள் ஸ்பெக்குலேஷன்ஸில், அதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, அது இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிறுத்தி வைக்கிறது நல்லது. இந்த காலத்தில் வைக்கும்போது அதுக்கு பெனிஃபிட் அந்த அளவுக்கு எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்காது ஒன்று. அதனால் வீடு, வாகனங்கள், நிலங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சின்ன சின்ன எக்ஸ்பென்சிவே நீங்கள் மீட் அவுட் பண்ணணும். லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடையாது, அது ராங்காக போயிடும். அதனால் அந்த மாதிரி ஏதாவது ஒரு தப்பான ஒரு முடிவுக்கு போகாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அதிகமாக வாக்குவாதங்களை வச்சுக்காதீங்க. வியாழக்கிழமையில் குரு பகவானை தரிசனம் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். தனுசு ராசி என்பவர்களுக்கு நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நோ லாஸ் நோ கெயின்.